அப்படி இந்த ஆண்டவன் இடத்திலே இந்த வல்லரக்க ராட்சதனானவன் கேட்கிறான், ஆண்டவா பரம்பொருளே, இந்த மிளகை காட்டினாலும் மிளகை விட சிறிய வரம் எனக்கு வேண்டும்.
அம்மா சரி, என்ன பகவானே? ஐயா,
மிளகுன்னு சொன்னா எவ்வளவு இருக்கும்?
மிளகுன்னா சிறுசா இருக்கும்.
சிறுசா இருக்கும். அவனுக்கு அதிலிருந்து சின்ன வரம் கேட்க போறானா?
கடுகு இருக்குல்ல, கடுகு, கடுகுலையும் சிறியவரே கடைக்கண்டனரே எனக்கு வர வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா, சிறிய வரம்.
மிளகு இருக்குல்ல மிளகு, அதுலயும் சிறிய வரம். சீரகம் இருக்குல்ல சீரகம், அதுலயும் சிறிய வரம் வேண்டும்.
அம்மா அதுலயும் சிறிய வரம்.
ஆமா
அப்படி இந்த ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே இந்த வல்லரக்க ராட்சதனானவன் கேட்கிறான்,
பகவானே, நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன வேணும் உனக்கு?
பகவானே, மிளகு சிறுசா இருந்தாலும் அதுல உரப்பு இல்லாம இருக்காது, உண்மைதானே?
சரி, ஆமா ஆமா,
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் இல்லாம இருக்காது.
சரி,
எனக்கு நான் கேட்ட வர எனக்கு வேணும்.
என்ன வரம்?
தூண்டுவா மொழி அக்கினி வர வேணும்.
அக்னி வரம் வேணுமா?
ஆம் பகவானே,
ஏ வல்லரக்கா, நீ என்ன வரம் கேட்கன்னு தெரிஞ்சு கேட்கியா?
என்னை 56 பகவானே, நான் சொல்லுறது நீங்க கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க பகவானே.
என்ன? சரி,
நான் 56 தேசத்தையும் அடக்கி ஆண்ட வல்லரக்கேன்.
ஆ சரி, யாரப்பா?
என் மனைவி யாரு தெரியுமா? பவளக்கண்ணி.
பவளக்கண்ணி.
பவளக்கண்ணின்னு புருஷன் தான் நான்.
அப்படியா?
56 தேசத்தையும் அடக்கி ஆண்டேன்.
சரி சரியப்பா.
என்னை ஒருத்தர் மதிக்கல, என்னைய வந்து ஒருத்தர் கப்பம் கட்டல, கால் பணிந்து நடக்கல.
ஆ சரி.
அவங்கள பூராமே நான் அழிக்கணும்,
ஆ ஏ பாவி,
எரித்தவங்களை பூராமே எரிக்கணும்.
இப்படியா?
அதனால எனக்கு வந்து அக்கினி வர கொடுங்க பகவானே.
எப்பா வல்லரக்கா,
நீங்க தாரியடா தரலையா?
தர முடியாது.
நீங்க தரலன்னு வைங்க, நான் 12 வருஷம் தவம் இருந்திருக்கேன்.
சரி. ஆ சரி.
நேர பூலோகம் போவேன். பகவான் ஒரு பொய் சொல்லி பகவான் கடவுளை நம்பாதீர்கள் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவேன்.
எப்பாடி? ஆ என் வல்லரக்கா, ஒரு ஆள வரம் கேட்டால் நீ சாக வரம் கேட்கியடா.
மினி பஸ் கூட விட மாட்டேன். பகவானே, எனக்கு ஆளருக்கு வர வேண்டாம்.
என்ன? சரி
நான் ஆண்டாலும் சரிதான், இல்லைன்னா நான் மாண்டாலும் சரி, எனக்கு நான் கேட்ட வர எனக்கு தாருங்க.
சரி சரி, அப்படியா?
ஆம் பகவான்.
அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனானவன் ஆண்டவன் சிவபெருமானிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் வல்லரக்க ராட்சதனிடத்துல என்ன சொல்கிறார் தெரியுமா?
கேட்கிற என்ன சொல்லுகிறார்? என்ன சொல்லுகிறார்?
ஆண்டவன் பகவான், ஐயா ஆண்ட வந்த சிவபெரும் இந்த அரக்கனோட இடமாதியே ஏ என் மகனை வல்லர, யா என்னுடைய வார்த்தைக்கியால் நீ ஆள வரம் கேட்டாலும் நீ சாக வாரம் கேளாதேடா என்று சொல்லி சிவபெரும் இந்த அரக்கனோட இடமாதியேல ஐயா அழகுடான்னு சொல்லுதார். அந்த வார்த்தை காதில் கேட்டு, எப்ப அந்த வார்த்தை காதில் கேட்டு அந்த அரக்கனங்கே யாது சொல்லுவா.
அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனிடத்திலே ஆண்டவன் சிவபெருமான் சொல்கிறார், என் மகனே வல்லரக்கா, என்னுடைய வார்த்தை கேளப்பா.
அம்மா, சரி. அரக்கா.
நீ ஆள வரம் கேட்டாலும் சாக வரம் கேளாதடா.
ஆ, என்ன பகவானே, நான் ஓயாம சொல்ல மாட்டேன்.
என்ன?
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
சரி. சரி. அப்படியா?
என் வழி.
தனி வழியா?
ஆமா.
இதுன்னு சொல்ல போறியா?
இல்ல, நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டு என் பேச்ச சொல்ல நானே கேட்க மாட்டேன்.
ஆ. அப்படியா?
நான் கேட்டு
சரி வல்லரக்கா, உனக்கு என்ன வர வேணும் இப்ப சொல்லு.